கோவை விழாவின் ஒரு பகுதியாக டபுள் டக்கர் பேருந்து பயணம் கோவை விழாவின் பதினேழாவது பதிப்பின் ஒரு பகுதியாக கோவை விழா அமைப்பாளர்கள் சார்பில் டபுள் டக்கர் பேருந்து பயணம் இன்று தொடங்கியது இந்த பேருந்தை கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்தி குமார் பாடி மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் மற்றும் மாநகர காவல் ஆணையாளர் பாலகிருஷ்ணன் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர் வழக்கமாக எப்போதும் ஒரு பேருந்து மட்டும் இயக்கப்பட்டு வந்த நிலையில் இந்த ஆண்டு இரண்டு பேருந்துகள் இயக்கப்படுகிறது இதில் பயணம் செய்ய எந்த கட்டணமும் இல்லை நவம்பர் இருபத்தி நான்கு முதல் டிசம்பர் ஒன்று வரை நடைபெற நடைபெறவுள்ளது வவுசி பார்க் கேட்டிலிருந்து தொடங்கி காந்திபுரம் வழியாக லட்சுமிபுரம் வரை சென்று அங்கிருந்து திரும்பி மீண்டும் வஉசி பார்க் வந்தடையும் எனவும் மாநகராட்சி ஆணையாளர் கூறியிருப்பதற்கு இணங்க உக்கடம் லேக் வியூ உள்ளிட்ட பகுதிகளிலும் இயக்க ஆலோசிக்கப்படும் என கோவை விழா கமிட்டியினர் தெரிவித்துள்ளனர் அதேபோல இந்த பேருந்தில் பயணம் செய்ய இணையதளத்தில் முன்பதிவு செய்தால் மட்டுமே பேருந்தில் பயணம் செய்ய முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது ஸ் ரைன் இயர் அண்ட் நியூ ரூட்ஸ் கெட் ஆட் நம்ம இந்த கோயம்புத்தூர் விலா இஸ் அ கிராண்ட் செலிப்ரேஷன் எவ்ரி இயர் புது புது இவெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் புது புது ஆர்கனைசேஷன் வந்து சேர்றாங்க பட் அதில் ஃபிளாக்ஷிப் இந்த பாம்பே த சேம் பஸ் இஸ் ஹியர் கிட்ஸ் கைண்ட்லி என்ஜாய் ஆஸ் இட்ஸ் ஆர் நவம்பர் ஃபோர்டீன் இட்ஸ் அ சில்ட்ரன்ஸ் டே கைண்ட்லி என்ஜாய் த பஸ் ரைட் அண்ட் டிக்கெட் ஆர் ஓப்பன் ஆன் டிக்கெட் நைன் யூ கேன் புக் இட் ஆன் தட் தேங்க்யூ

कड़ी जाए जाए तो पड़े से मैं ना टूट हां सर मारिदाला मोबाइल फिरेड़ा ना तो चलो घोड़े हमारा की सर सर थोड़ी सर टूटू टूटू मैं ना टूटूंगा अबे विलाकना की सुन ना लाइट लाइट ऑफ कर

வணக்கம் நான் அருண் செந்துல்நாதன் கோயம்புத்தூர் விழாவோட சார் இன்னைக்கு வந்து நவம்பர் பதினாலாம் தேதி சில்ட்ரன்ஸ் டே இன்னைக்கு நம்ம டபுள் டெக்க பஸ் போர் பாயிண்ட் கோயம்புத்தூர் விழாவின் சார்பாக வந்து லான்ச் பண்ணிருக்கோம் கோயம்புத்தூர் மக்களுக்காக திரும்பி இந்த டபுள் டெக் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம் இந்த பஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் டி டுவெண்டி வேர்ல்ட் கப்புக்கு அப்புறம் விக்டரி பேரை போனா அதே பஸ் தான் இன்னைக்கு நம்மளுக்கு கோயம்புத்தூருக்கு வந்திருக்கு மக்கள் அனைவரும் வந்து இந்த டபுள் டெக்கர் பஸ் ரைட வந்து கண்டிப்பா வந்து என்ஜாய் பண்ணணும் இந்த டபுள் டெக்கர் ரைட்ல நீங்க வந்து பயணம் செய்யறதுக்கு கோயம்புத்தூர் விழா டாட் டிக்கெட் நைன் டாட் காம்கிற வெப்சைட்ல முன்பதிவு செஞ்சுட்டு இந்த டபுள் டெக்கர் பஸ் ரைட டெய்லியும் நீங்க வந்து விசி பார்க்ல வந்து போகலாம் காலையில பத்து இருந்து சாயந்தரம் எட்டு மணி வரைக்கும் இந்த டபுள் டெக்கர் பஸ் ரைடு வந்து இருக்கு லாஸ்ட் இயர் இது ஒரு மேசர் கெட் ஆச்சு அது கோயம்புத்தூர் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி இன்னைக்கு இந்த மலையிலயும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட மாவட்ட ஆட்சியர் கார்பரேஷன் கமிஷனர் கமிஷனர் ஆஃப் போலீஸ் மூணு பேரும் மலையிலையும் நம்மளுக்கு இந்த கோயம்புத்தூர் விழாவை வந்து ஆரம்பிச்சு சோ இந்த நவம்பர் பதினாலுல இருந்து டிசம்பர் ஒன்னாம் தேதி வரைக்கும் கோயம்புத்தூர் விழா நிகழ்ச்சிகள் பல்வேறு நடக்க இருக்கு அவள் அனைவரும் கோயம்புத்தூர் மக்கள் வந்து பங்கெடுத்து இந்த விழாவை ரொம்ப என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறது தான் கோயம்புத்தூர் விழா டீமின் சார்பாக எல்லாத்துக்கிட்டையும் நாங்க வந்து கேட்டுக்கிறோம் இந்த பஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து ஒரு ரூட்டுங்க பார்க்ல இருந்து காந்திபுரம் பிளைஓவர் ஏறி அஸ்வின் ஹாஸ்பிட்டல் கிட்ட யூ டர்ன் போட்டு திரும்பியும் வந்து விஆசி பார்க் வந்து வர இருக்கு இது போக திருச்சி ரோட் ரூட்டும் கிராஸ்கெட் ரோடு ரூட்டும் எக்ஸ்பிளோர் பண்ணிட்டு இருக்கோம் கண்டிப்பா வரக்கூடியதுல புது ரூட்ஸும் வந்து இன்க்ளூட் பண்ணுவோம் கண்டிப்பா பிளைர்ல சான்சஸ் இருக்குங்க ஆல்ரெடி காந்திபுரம் பிளைஓவர் வந்து பண்றோம் இப்பதான் கார்பரேஷன் கமிஷனர் சொல்லிட்டு போனாரு உக்கடம் பிளை ஓவரும் கண்டிப்பா வந்து பண்ணுங்கன்னு சொல்லி அதோட ரெக்கி வந்து பண்ணிட்டு கண்டிப்பா பாசிபிலிட்டி இருக்கும்போது கண்டிப்பா ஒரு நாளைக்கு வந்து பதினெட்டுல இருந்து இருபது ரைடு வந்து பிளான் பண்ணிருக்கோங்க ஒரு ரைட்ல வந்து பாத்தீங்கன்னா அறுபதுல இருந்து எழுபது பேர் வரைக்கும் போக முடியும் புக்கிங் இல்லைங்க எல்லாமே ஆன்லைன் புக்கிங் தான் இருக்கு இதுல எந்த ஒரு கட்டணமும் இல்ல எல்லாருமே வந்து இலவசமா இந்த பஸ் ரைடு வந்து போக முடியும் பட் ஒரே ஒரு கண்டிஷன் என்னன்னா முன்பதிவு வந்து பண்ணணும்